DMK is equal to Padmasuran. தன் தலையில் தானே அவர்கள் மண்ணை வைத்து வாரி போட்டுக்கொள்ள கனிமொழி போலையா போய் உள்ள போய் பூர்ண கும்பத்தோட அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வெளியில வந்துட்டு திருப்பதி உண்டியலுக்கு வந்து பாதுகாப்பு எதற்குன்னு வந்து வெளியில வந்து பேசலையா?
இப்படி
திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு கோயில் வாசல்ல போடுறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு கட்சி பேரை போட்டு அந்த கட்சியினர் ஜாக்கிரதைன்னு போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். முதல் முறையாக வாழ்க்கையில நான் பிச்சை எடுத்து சாப்பிட்றேன் இப்படின்னு கமெண்ட் அடிச்சுட்டு, ஆனால் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் இந்த சாப்பாடு வந்து டேஸ்டாக இருக்கு. சந்திரபாபு நாயுடு அரசு ஆண்மை உள்ள அரசு, ஆன்மீக அரசு மட்டும் இல்லை, ஆண்மை உள்ள அரசு. அதோடைய ஆதார் கார்டை பிளாக் பண்ணி இனிமேல் லைஃப்ல வந்து திருப்பதிக்கு அது வந்து தரிசனத்துக்கு வர முடியாது அந்த குடும்பம்.
திருப்பதிக்கு வர முடியாது.
ஐயா ஏன் சொத்தை நீங்கள் பிடிங்கிட்டு போயிட்டீங்க, நான் பிடிங்கிட்டு போய் 10 வருஷம் ஆச்சே, நீ 10 வருஷம் வந்து ஏன் இது வரைக்கும் கேட்கல, இப்போ ஏன் கேட்குற?
உங்க சொத்துங்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்றதே எங்க கேள்வியா இருக்கு.
ஏன் அங்கிருந்து வந்து என்ன ஆட்டம் போட்டானுங்க இவனுங்க.
எந்த டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனைனாலும் நீ தான் பிரஸ் மீட் கொடுக்குற.
நான் தப்பிக்கணும்னா அந்த செம்மறி ஆட்டுக்கு மாலையை போட்டு அவ்வளவுதான் செஞ்சிருவாங்க.
அதை சொல்ற பாஜக அடுத்த நிலைக்கு போகும். இப்ப இங்க திருப்பரங்குன்றத்துல இந்த தூண்ல விளக்கு ஏற்றுகிறார்கள், ஏற்றியே விட்டார்கள் என்று வைத்துக் கொண்டா கூட அடுத்து மீண்டும் இதை தாண்டி வேற விஷயங்களை எடுப்பாங்க. ராமர் கோயில் விஷயங்கள்ல இருந்து அணுவாபி இன்னும் பல மசூதிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஞானவாபி அதெல்லாம் கொண்டு வர்றாங்கன்ற மத கலவரத்தை உண்டு பண்ணுகிறது பாஜக தெளிவா சொல்றாங்க.
ஏன் எடுக்கக்கூடாது? இதே ஞானவாபி எடுப்பாங்க, மதுரா எடுப்பாங்க. சரிங்க ஐயா, ஏன் சொத்தை நீங்க பிடிங்கிட்டு போயிட்டீங்க, நான் பிடிங்கிட்டு போய் 10 வருஷம் ஆச்சே, நீ 10 வருஷம் வந்து ஏன் இது வரைக்கும் கேட்கல, இப்ப ஏன் கேட்குற?
உங்க சொத்துங்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்றதே எங்க கேள்வியா இருக்கு.
ஏன் நான் அது நாங்கள் ப்ரூஃப் தான் கொடுக்கும்போது இதில் வாரணாசியில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த அந்த காரிடார்னு இடித்தது பூரா வந்து பின்னால் கோயில் இருந்துச்சா இல்லையா? இஸ்லாமியர்களுடைய வீடுகள்னு சொல்லப்பட்ட முகப்பில் வீடுகளாக இருந்தவற்றை இடித்து பார்த்தா உள்ளுக்குள்ள ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சின்ன சின்ன கோயில்களாக இருந்ததா இல்லையா? இஸ்லாமியர்கள் வீட்டுக்குள் இந்து கோயில் கட்டினார்களா? கட்டி இருக்க முடியுமா என்றைக்காவது, எந்த நூற்றாண்டிலாவது? அப்போ நீங்க வந்து அதெல்லாம் நான் வந்து எல்லா அவங்க எங்கெல்லாம் கோயில் மசூதி இருக்கோ நான் வந்து நியாயமா என்ன சொல்றேன்னா அதுக்காக பிடுங்கிடணும் அவங்ககிட்ட இருந்து. அப்படி ஒரே அடியாக அக்ரெசிவாக போகணும்னு சொல்லலை, இது ஒரு சமாதானமாக வழி பாருங்க. ஏதோ இந்த கதையில சொல்ற மாதிரி நீ இந்த பக்கமாக வந்து வழிபட்டுட்டு போ, நான் அந்த பக்கமாக போய் எங்கள் மசூதியை வழிபட்டு போறேன். ரெண்டு பேருக்கும் ஒரு நியாயமான என்றைக்கோ நடந்த தவறை இன்று திருத்துவதாக சொல்லி அதை வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, மத கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு சமூக நீதி பிரச்சனையை வந்து கொண்டு வர வேண்டாம் தான் சொல்றோம். ஆனா மத சார்பு அற்ற எங்க நவாஸ்கனி என்ற அந்த எம்பி வந்து திருப்பரங்குன்றத்துல மேல போய் நான் வந்து அங்க ஆட்டுக்கறி அங்கதான் வச்சு சமைச்சு சாப்பிடுவேன்னு சொன்னா அது வந்து மத சார்பற்ற அரசு, அதை சப்போர்ட் பண்ற அரசு. அவன் தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் டெய்லி கூட ஏத்தல, இந்த கார்த்திகை போது ஏத்துறான். இது ஏத்துனா அது வந்து இந்துத்துவா அப்படின்னு சொன்னா, ஆமாம் நான் இந்து. ஏங்க என்னுடைய நாட்டுல நான் இந்துன்னு சொல்றது, இப்ப நான் வந்து நான் தமிழன் என்று சொல்வதில் எனக்கு என்ன தலைகுனிவு, எனக்கு என்ன தயக்கம், எனக்கு என்ன தடுமாற்றம்? நான் இந்து என்று சொல்வதில் என்ன? நான் முஸ்லீம் இல்லை. எப்படி இதுல என்ன எழுதிருக்கு தெரியுங்களா? அம்பேத்கர் தலைமையில் என்ன, யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ இப்படி சொல்லி இவர்கள் எல்லாம் இந்துக்கள் எழுதியிருக்காங்க.
யாரெல்லாம் முஸ்லீமாக இல்லையோ இந்துக்கள்.
நான் இந்துன்னு சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் யாருன்னு. அப்போ தமிழர்கள் வந்து அவர்கள் இந்துக்கள் வேறு, தமிழர்கள் வேறு. அப்ப இவங்க வேற எந்த மதம்? ஏன்னா இந்து மதம் என்பது ஒரு மதமாக வந்து தொடங்கப்பட்டதிலே ஒரு வாழ்வியல் முறை, நம்பிக்கை, ஃபெய்த். அந்த வகையில இல்லை, இப்போ எடப்பாடி அவர்கள் கூட வந்து அறிக்கை, கண்டன அறிக்கையை கொடுத்துருக்காரு.
இன்னொரு பாயிண்ட்
பாஜகவில் வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. இது என்னை பொறுத்தவரை இது வந்து நிச்சயமாக வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகும். 2026 தேர்தலில் திருப்பரங்குன்றம் வந்து ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா இவர்கள் எந்த இஸ்லாமியர்கள் இப்போ இவங்களுக்கு என்ன பயம்? ஏற்கனவே சிறுபான்மையினர் வாக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது கிறிஸ்தவ வாக்கு வந்து vijay வந்து அதுல ஒரு கணிசமான வாக்குகளை அவர் பக்கம் திருப்பி விடுவார். அப்ப நமக்கு சிறுபான்மையினர் வாக்குல மிச்சம் இருக்கிறது இஸ்லாமியர் வாக்கு தான்.
பறி போயிடக்கூடாது
நமக்கு அந்த கோர் ஓட் பேங்க் வந்து அதுதான். அது பறி போயிடுச்சுன்னா, ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து ஜீரோல ஆரம்பிக்கிறாங்கன்னா சிறுபான்மையினர் வாக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு 15% வாக்கு சிறுபான்மையினர் வாக்கு ஒரு உதாரணமா வச்சுக்கிட்டீங்கன்னா ஜீரோல அவங்க ஆரம்பிக்கும் போது இவங்க 15லேருந்து அந்த ஓட்டப்பந்தயத்தில் இங்கேருந்து ஓடுறதுக்கு இங்கேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு அந்த இதுல இருக்காங்க.
திமுக.
இப்போ அது வந்து vijay வந்ததுனால அது பாதிக்கப்படலாம் என்ற ஒரு கணக்கு இருக்கு கிறிஸ்தவ வாக்குகள். அப்ப இந்த இஸ்லாமிய வாக்குகளை வந்து நம்ம கொஞ்சம் கெட்டிப்படுத்திக்கணும்
இல்ல இப்ப அவங்க சந்தோஷப்படுறாங்களான்ற கேள்வியே இங்க கேள்விக்குறியா இருக்குல்ல சார்?
இல்லை அப்படின்னு இவங்க தானே நினைக்கிறாங்க. அதாவது அவங்கள சந்தோஷப்படுத்துறதா இவங்க நினைக்கிறாங்களே தவிர அடிப்படையில் அங்க வந்து திருப்பரங்குன்றத்துல எந்த பிரச்சனையும் இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வரவும் இல்லை.
இல்ல,
இந்த திருப்பரங்குன்றம் இந்த இஷ்யூ வந்த போது கூட வந்து யாரும் வந்து வரல.
இதையே தான் சார் அவங்களும் சொல்றாங்க. போராடுபவர்கள் எல்லாமே வெளியிலிருந்து வந்தவர்கள், பாஜகவை சார்ந்த வெளியிலிருந்து வந்த திருப்பரங்குன்றத்தை சார்ந்த மண்ணின் மக்கள் யார் வர்றா அப்படின்ற கேள்வி அவங்க
இல்லைங்க, திருப்பரங்குன்றத்தை சார்ந்த அவங்களுடைய வீடியோ வரிசையா வந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து இன்னைக்கு வந்து இது முன்ன மாதிரி கதை சொல்றதெல்லாம் முடியாது, முடிஞ்சு போச்சு கதை. நீங்க வந்து கம்ப்யூட்டரே வந்து ஆன் பண்ணாமையே கம்ப்யூட்டர் பார்க்கறதெல்லாம் கதையெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்தது. இப்போ வந்து எல்லாமே அப்பப்போ எல்லாமே வெளியில வந்துருது. சரிங்களா? நீங்க பக்கத்துல வந்து ஒரு
அது ஏஐ வீடியோ சார் பண்ணியிருக்காங்க.
கரெக்டு, ஆமா. அப்புறம் அந்த நரிக்குறவர் பெண் வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அன்னதானம் பண்ற இடத்துல, சமூக நீதி அன்னதானம் பண்ற இடத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க. அதே பொண்ணு வீட்டுக்கு அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ள முதலமைச்சர் போறாரு. அது என்ன அந்த அந்த ஒரு இது கூட ஆள் கூட வேற ஆள் வந்து ஆர்டிஸ்ட் கிடைக்கலையா நமக்கு நடிக்கிறதுக்கு? அது டிராமா, அது ரைட்டு. இப்போ நீங்க அது நீங்க வந்து இப்படி செய்யும் பொழுது என்னன்னால் திமுக தன் தலையில் முன்னால வந்து இதே ஸ்பெக்ட்ரம்ல நான் பேசியிருக்கேன். பத்மாசுரன் கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த புராணம்? பத்மாசுரன் வந்து யார் வந்து தலையை தொட்டாலும் வந்து அவங்க வந்து பஸ்பம் ஆயிடுவாங்கன்னு சிவன்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்ததுனால விஷ்ணு வந்து மோகினியாக வந்து ஒரு நாட்டியம் ஆடி தன் தலையில் வந்து மோகினி கை வைக்கும்போது அதே மாதிரி பத்மாசுரனும் தன் தலையில் கை வச்சு பஸ்பம் ஆயிட்டான். திமுக is equal to Padmasuran. தன் தலையில் தானே அவர்கள் மண்ணை வைத்து வாரி போட்டுக் கொள்கிறார்கள் என்பதற்கு திருப்பரங்குன்றம் ஒரு இது தேவையற்ற ஒரு கலவர ஒரு ஒரு நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது. இப்போ ஒரு உயர்நீதிமன்றம் இப்ப சொல்றாங்க, அவர் ரகுபதி சட்ட அமைச்சர் அவர் பேசியிருக்காரு, 2014 JAYALITHA அவர்கள் இருக்கும் பொழுது இந்த இந்த மோட்சத்தூண்ல வந்து ஏத்தனா போதும்னு ஏதோ ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. அப்போ JAYALITHA இருக்கும் பொழுது உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. JAYALITHA இருக்கிறதுக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இல்லை இருக்குன்னு சொன்னா அப்போ அர்த்தம் வேற மாதிரி ஆயிடுது
ஆமா ஆமா, இப்ப வர்றதும் அதனாலதானான்ற மாதிரி வந்துடும்.
அப்படின்னு வந்துடுது. நம்ம வந்து நீதித்துறை என்பது தனி அப்படிங்கிற ஒரு அந்த நம்பிக்கையிலேயே நம்ம இருப்போம், நல்ல நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம்.
அது தனி வழக்கு தனி.
அந்த மாதிரி வரும்பொழுது JAYALITHA முதல்வராக இருந்த அந்த எதேச்சையான சமயத்தில் ஒரு 2014 ஹைகோர்ட் ஆர்டர் என்ன சொல்லுது, இங்க மோட்ச தீபத்தில் ஏத்திக்கலாம், தப்பில்லை. இப்ப ரகுபதி இப்போ பேசியிருக்காரு நேற்று, 2014 உயர்நீதிமன்ற இது பிரகாரம் தான் நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம், எங்களை எப்படி தவறு சொல்ல முடியும்? 2014 ஒரு உயர்நீதிமன்றம் வந்துருச்சு. இப்போ நேத்தி ஒன்று வந்திருக்கு, எது செல்லும்? இப்போ 2014 முன்னால் வந்து எப்போ இல்லை, நான் என்ன சொல்றேன், உயர்நீதிமன்றம் அந்தந்த கால சூழ்நிலைக்கு வழக்குகள் வந்து ஏற்று வருது.
திருத்த மாட்டோம். புரியுது சார்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்லயே ஒரு டிசிஷன் எடுத்து 10 வருஷம் கழிச்சு அதே டிசிஷன் வேற மாதிரி மாறி வருது.
ம் ம்
சூழ்நிலைகள் மாறுபடலாம், காரணிகள் மாறுபடலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இல்லைங்க, 10 வருஷம் முன்னாலும் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொன்னா அதை நாங்கள் எடுத்துப்போம். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்றதை எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னால் அதையும் ஒரு சட்ட அமைச்சர் பேசுவது என்பது நகைப்புக்குரியது. இது வந்து பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட போகிறது. இதில் வந்து நிச்சயமாக பலிகடாக்கள் முதல்ல அந்த ஆணையர் அவருடைய பதவி காலியாக போகிறது, லோகநாதன் அவர் பாவம் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடி. நீங்க வந்து ஆமா கமிஷனரு, நீங்க நேராக லுங்கி கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அப்பியர் ஆகுங்கிறாரு.
அவர் தான் கமிஷனர் அங்க.
இவங்க மேல்முறையீடு போனால் அவர் நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் அந்த அமர்வு வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு. அப்போ திருப்பியும் ஆமாம் அப்போ திருப்பி ஜிஆர்எஸ் கிட்ட வந்து நீதிபதி அவர்கள்ட்ட வந்துருச்சு.
ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் அமர்வு.
அவர் வந்து நீங்கள் அப்பியர் ஆகுங்க, இல்லை நாங்கள் யூனிஃபார்மில் இல்லை பரவாயில்ல, லுங்கி கட்டி இருந்தால் கூட அப்பியர் ஆகுங்க, நீங்கள் இத்தனை மணிக்குள்ளே ஏற்றி ஆகணும். அதுக்கப்புறமும் ஏற்றலை. ஒரு நீதிமன்றத்தின் இதே இல்லைன்னா உண்மையிலேயே சுப்பிரமணிய சாமி பேசியிருக்காரு நேற்று, Tamil Nadu டில் திமுக ஆட்சி கலைக்கப்பட வேண்டும்னு பேசியிருக்காரு.
ஒன்னே ஒண்ணு சார், அந்த உத்தரவை நீதிபதி போட முடியாதுன்னு சொல்றாங்க சார். சட்டத்துல எங்கேயுமே கிடையாது. அதாவது சட்டத்தின்படி இந்த தீர்ப்பை நீதிபதி கொடுத்திருக்காரா அப்படின்னா இல்ல. இது வந்து நம்பிக்கை சம்பந்தப்பட்ட, வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிமுறைகள், வழி வழியாக கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள் சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்யூ. இதுல நீதிபதி தலையிட்டு ஒரு உத்தரவை போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு அழுத்தத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ஏங்க பண்ண முடியாதுன்னா அயோத்தியில் எப்படி வந்துச்சு, ஞானவாபியில் எப்படி வந்துச்சு, இன்னும் எத்தனையோ கோயிலில் எப்படி வந்துச்சு? அங்கெல்லாம் வந்து வர முடியாத அளவுக்கு தான் வந்து நீதிமன்றம் செயல்பட்டுதா அப்படி என்று இந்த நாடே நம்புகிறதா? அதை மட்டும் எப்படி ஒத்துக்குச்சு? அது நீதிமன்றம் வந்து இப்படி செயல்பட முடியாதுன்னு வந்து மத்திய அரசே சொல்ல முடியாது. இப்போ உயர்நீதிமன்றம் ஒரு சொல்லுதுன்னு வைங்க, அதற்கு மேல்முறையீடு வேணா செய்யலாம். இதுல வந்து 30 நாள் எங்களுக்கு மேல்முறையீடு, மறுநாளைக்கு தீபம் ஏற்றணும்.
இருக்கு.
நீங்க தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிக்கலாமா வெடிக்கக்கூடாதுன்னா வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறான்னு வைங்க. மேல்முறையீடுக்கு 30 நாள்னா 30 நாள் கழிச்சு தீபாவளி வச்சுப்பீங்களா? ஏதாவது
அதையும் ஒரு வாதமா வைக்கிறாங்க. அதான் முடிஞ்சு போச்சு இல்ல, தீபம் ஏத்தல இல்ல, முடிஞ்சு போச்சு இல்ல, மறுபடியும் மறுபடியும் நீங்க இன்னைக்கு ஏத்துறேன், நாளைக்கு ஏத்துறேன், நாளான்னைக்கு ஏத்துறேன்னு சொல்லி ஏன் வர்றீங்க? அப்போ உங்களுடைய சனாதன அந்த
10 நாட்கள் ஏற்றலாம். இல்லை கார்த்திகை தீபம் நீங்க எல்லா கோயில்லையும், இப்போ இங்கே மட்டும் இல்லை, திண்டுக்கல்ல வந்து என்னமோ ஒரு பெருமாள் பட்டி என்னமோ ஒரு கோயில், அந்த கோயில்லையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தீபம் ஏற்ற விடாம பண்ணியிருக்காங்க. ஆனால் அது சின்ன கோயில், அதனால அது வந்து பெரிய அளவில் அதுக்கு ஒரு பெருமாள் கோவில் பட்டி. அது காரணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? அந்த அந்த அங்கே உள்ள அந்த Tamil Nadu அறநிலையத்துறை, அதான் கோயில் நிர்வாகம், அது கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழும் இடம். கிறிஸ்தவர்கள் முதல்ல வந்தாங்களா அந்த கோயில் முதல்ல வந்துச்சா? இல்லை அப்படியே கிறிஸ்தவர்களே வந்தா கூட அவர்கள் வாழும் இடம்னா அவங்க வீட்லயா போய் ஏத்துறாங்க? கோயிலில் தானங்க தீபம் ஏத்துறாங்க. அப்ப கிறிஸ்தவர்கள் வாழும் பகுதியில் வந்து நீங்க கோயில் இருக்கலாம், ஆனா கோயில்ல வழிபாட்டு முறை. அப்ப அதே மாதிரி பதிலுக்கு சொல்ல ஆரம்பிச்சா
அப்ப இந்துக்கள் இருக்கிற இடத்துல
இந்துக்கள் இருக்கிற இடத்துல நீங்க மசூதியே வைக்கக்கூடாது, சர்ச்சையே வைக்கக்கூடாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சா அப்போ நீங்க மூட்டி விடுறீங்க.
இதுதான் கலவரத்துக்கான அடிப்படை காரணம்.
அந்த அந்த அங்க இருக்கிறவங்க வந்து இல்ல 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 அவங்க வந்து தர்கா கமிட்டியில வந்து அப்பீலுக்கு போல, அவன் லெட்டர் கொடுத்துட்டான்.
சொன்னாங்களா இல்லையன்றதே முதல்ல தெளிவா தெரியல.
அப்ப நீங்க கிளப்புறீங்கன்னா என்ன அர்த்தம்? கொம்பு சீவி விட்டு நாங்கள் சிறுபான்மையினர் பக்கம் இருக்கிறோம் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கடைசியில நீங்க இந்துக்களுக்கு துரோகமும் சிறுபான்மையினரை ஏமாற்றுகிறீர்கள். ரெண்டும், இவனுக்கு துரோகம், அவனை ஏமாத்துறது. ஏய் உனக்காக தான் நான் அவ்வளவு பண்ணேன், இங்க தீபம் ஏத்துனா அவனுக்கு என்ன, ஏத்தலைன்னா அவனுக்கு என்ன?
இதுதான் அதுல இருக்கக்கூடிய சூழ்ச்சி.
இதுதான் இந்த சூழ்ச்சி. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அதாவது ஒரு சின்ன இது சொல்லி முடிச்சிருவோம். திருப்பதியில கியூல வரிசையா சாமி பார்க்கறதுக்கு திருப்பதி கோயிலில் நிற்கிறாங்க. சிவஜோதி என்கிற பெண், இவர் வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லுவாங்க, இந்த சோசியல் இதுலலாம் கொஞ்சம் அப்படி நம்ம என்ன சொல்றது, நம்ம ஊர்ல சொல்ல போனா திராவிட சிந்தனை பகுத்தறிவாளர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுங்க பேர்.
அவங்க எதுக்கு திருப்பதி போனாங்க?
இல்லை அது கனிமொழி போலையா போய் உள்ள போய் பூர்ண கும்பத்தோட அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வெளியில வந்துட்டு திருப்பதி உண்டியலுக்கு வந்து பாதுகாப்பு எதற்குன்னு வந்து வெளியில வந்து பேசலையா?
இப்படி எடுத்துக்கலாமா சார்? கடவுள் கல்லில் இல்லை என்றுதான் சொன்னோம், கடவுளே இல்லை என்று சொல்லவில்லையே. நல்லா இருக்கா சார்?
எது இல்லை உள்ள போய் பார்த்தீங்களா, அது கல்லில் இல்லாமல் ஒரு கல் தங்கத்தில் இருக்கான்னு பார்த்துட்டு வந்தீங்களா?
நல்லா இருக்கா சார் இந்த வசனம்?
ஐயோ, உப்பிலியப்பன் கோயில் ஞாபகம் வருது எனக்கு. திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு கோயில் வாசல்ல போடுறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு கட்சி பேரை போட்டு அந்த கட்சியினர் ஜாக்கிரதைன்னு போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
புரிஞ்சுக்கிட்டு
இல்லை அது இல்லை என்னன்னா அந்த அந்த அம்மா சிவஜோதின்னு அந்த அம்மா யாரோ ஒரு லேடி, ஒரு ஒரு 35 வயது, அவங்க கணவர், அப்புறம் அந்த கணவரோட தம்பி, 3 பேரும் இதில் நிற்கிறாங்க கியூவில். கியூவில் வரும்போது அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. எல்லாருமே வந்து சில மணி நேரங்கள் அந்த வரிசையில் நிற்கிறாங்கன்றதுனால ஏதோ ஒரு பிரசாதம் சாப்பிட்றது.
அது அவங்களுக்கு ஒரு வேண்டுதலா இருக்கும். கொடுப்பாங்க.
இல்லை கோயில் நிர்வாகத்துலேருந்து கொடுக்குறாங்க.
ஓ,
அது வேண்டுதல் பிரகாரம் கொடுக்குறாங்களா, இல்லை யாராவது பக்தர்களுடைய டொனேஷனில் கொடுக்குறாங்களா, எப்படியோ கொடுக்குறாங்க. கோவிலுடைய நிர்வாகத்தின் மூலமாக கொடுக்கப்படுவது. அது உங்க சாம்பார் சாதம் கொடுப்பாங்க, புளி சாதம் கொடுப்பாங்க, தயிர் சாதம் கொடுப்பாங்க. அதாவது லட்டு அது தனி. இது வந்து ஒரு அதான்
நீங்க பட்டியல சொல்றீங்களா சார், இல்ல கியூல நிக்கும் போது சொல்றீங்க?
கியூல நிற்கும் போதே கொடுக்கும்.
கரெக்டா அந்த சாப்பாட்டு வேலை இல்ல, இங்க இருக்கிறவங்க சாப்பிட முடியாது அப்படிங்கறதுனால அவங்க கொடுக்குறாங்க.
இவங்களால வெளியில போய் சாப்பிட முடியாது, போய் சாப்பிட்டு வர முடியாது.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
இல்லை இது என்ன இதுவா, சினிமா தேட்டர் கியூ மாதிரி அந்த காலத்துல வந்து போய் இடத்த பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
புரியுது சார்.
அப்போ வந்து இவங்க என்ன பண்றாங்க, பிச்சை போடுறாங்க. முதல் முறையா வாழ்க்கையில நான் பிச்சை எடுத்து சாப்பிட்றேன் இப்படின்னு கமெண்ட் அடிச்சுட்டு, ஆனா வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் இந்த சாப்பாடு வந்து டேஸ்டா இருக்கு. இதை இவங்க பேசுறத அவங்களே அவங்க குடும்பத்துல வீடியோ எடுத்து பெருமையாக இது வந்து அவங்களே இன்ஸ்டால வந்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா அந்த பிரசாதம் வேண்டாம்னு தாண்டி போயிடுங்க. பசியோடு இருக்கிறவன் அந்த நேரத்தில் டயபெட்டிஸ் இருக்கும் போகும், இல்லை பசியாக இருக்கலாம், இல்லை ஒன்றும் இல்லைன்னா அந்த பிரசாதம் வந்தால் சாப்பிட்டா நல்லதுன்னு நம்புறவன் சாப்பிட்றான், உனக்கு வேண்டாம்னா thanks நல்லது போய் முடிஞ்சு போச்சுல.
வேண்டாம்னா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இவ்வளவு கமெண்ட் இது போட்டாங்க.
இப்ப திருநீரை வாங்கிட்டு சில பேர் கீழே போட்டு போறாங்களே அது மாதிரி.
இல்லை இது இப்போ கீழே போட்டு போனது இல்லை, அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ண அது இன்னும் மோசம் இல்லை.
சரி,
இது பண்ணிட்டாங்க. திருப்பதி தேவஸ்தானம் ஆந்திர அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அதாவது மீச வச்சவங்க தான் ஆம்பளை அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு உதாரணமாக சொல்றோம், சந்திரபாபு நாயுடு அரசு ஆண்மை உள்ள அரசு, ஆன்மீக அரசு மட்டும் இல்லை, ஆண்மை உள்ள அரசு. என்ன பண்ணுச்சு, வீடியோ போட்டுச்சுல, அதை தேடி கண்டுபிடிச்சி அதோடைய ஆதார் கார்டை பிளாக் பண்ணி இனிமேல் லைஃப்ல வந்து திருப்பதிக்கு அது வந்து தரிசனத்துக்கு வர முடியாது அந்த குடும்பம்.
திருப்பதிக்கு வர முடியாது. அருமை. படத்தை வச்சு வீட்லயே கும்பிட்டுக்கோ.
நீ வேற எந்த கோயிலுக்கு வேணாலும் நீ போகலாம், அதை தடுக்கல. திருப்பதி கோயிலுக்கு நீ வர முடியாது இனிமேல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வந்து ஒரு
நம்பிக்கை இல்லாம முதல்ல நீ எதுக்கு அங்க வர்ற? தேவையே இல்லையே, தேவையே இல்லையே.
நம்பிக்கை இல்லைன்னா கோயிலுக்கு வராத, இல்லை உனக்கு வேண்டான்னா அந்த பிரசாதத்தை விட்டுரு, இப்படி பிச்சை இப்படி எல்லாம் போய். அது மட்டும் இல்லாம நீ அந்த நேரத்துல ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ சும்மா ஜோக்குக்காக சொல்லியிருந்தா கூட அதை எடுத்து பதிவு பண்ண அதுக்கு ஒரு வழக்கம் போட்டிருக்கேன்.
பதிவு பண்ணி இன்ஸ்டால எதுக்கு போடுற? நேர்மையான நடவடிக்கை.
அதுதான் சொல்றது, மீசை உண்டா வந்து எல்லாரும் ஆம்பளை ஆயிட முடியாது.
அருவன்
கக்கூஸ்ல இருக்கிற கரப்பாம்பூச்சி கூட தான் மீசை இருக்கு,
சார். இப்பதான் சார் தெரியுது 1.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஏன் ஆந்திராவுக்கு சென்றது அப்படின்றது.
புரியுதா? 1.5 லட்சம் மட்டும் இல்ல, நீங்க சொல்றது கூகுள் இது, அதுக்கப்புறம் ஆர்சிலர் மிட்ல இருந்து இன்னொரு 1.5 லட்சம், 3 லட்சம் இல்ல அதுவும் 1.5 லட்சம்.
அதான் பெருசா மட்டும் எடுத்துக்கோ சார். ஓ
அதாவது ஆர்சிலர் மிட்டல் வந்து அது 1.5 லட்சம், இது கூகுள் 1.5 லட்சம், அப்புறம் இன்னும் ஏதோ ஒரு கம்பெனி 75,000 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் கோடி வந்து ஒரு மாசம் 1.5 மாசத்துலயே 2 மாசத்துக்குள்ள அங்க போயிருக்குனால்
ம்
அதான் சொல்றது, மீசை உள்ளவர்கள் எல்லாருமே ஆம்பளைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கக்கூசுல இருக்கிற கரப்பாம்பூச்சிக்கு கூட மீசை இருக்கு,
ம்
வித்தியாசம் இருக்கு. நீங்கள் உண்மையான ஆண்மகன் மீசையா கரப்பாம்பூச்சி மீசையா என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
சார் வெளிப்படையா உனக்கு கேட்கிறேன் சார், தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, சனாதனி, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுடைய புகழுக்கு இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தின் சார்பாக ஏதேனும் நீட்சியாக அவருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
என்னுடைய கணக்கில் இப்போ அதுதான் நான் சொல்ல ஆரம்பித்தேன், அதுக்குள்ள டாபிக் டைவர்ட் ஆயிடுச்சு. ஆணையருக்கு வேலை காலி. வேலைன்னா நான் அந்த இடம் மாற்றிடுவாங்க, அவர் அதை சரியாக கையாளவில்லை. ஏன்னா இப்போ வந்து கண்டிப்பாக இது வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகும்.
இவங்களே போயிட்டாங்களே
போயிட்டாங்க இல்லை, அதான் போய் அங்கே வந்து ஆகும். இப்போ கண்டிப்பாக இது ஒரு இந்து மக்களுடைய இது தர்காவும் ஒன்றும் வந்து மேல்முறையீடு பண்ணல, வேற ஒன்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு அங்கே வந்து ஒரு கலவரம் நடக்கலை. இதுக்கு முன்னால் சப்போஸ் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லீம்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்க, அப்போ ஒரு சாக்கு சொல்லலாம், இல்லை ஒரு காரணம் சொல்லலாம். அதெல்லாம் இல்லைங்கும் போது உச்சநீதிமன்றம் நேர்மையாக வந்து ஒரு தீர்ப்பு கூறுமானால் அது தமிழக அரசுக்கு எதிராகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் வரும்பொழுது பலிகடா ஆக போவது அந்த காவல் ஆணையர், மாவட்ட ஆட்சியர் ஆகலாம், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அது ஆட்டோமேட்டிக்காக ஆகும். அது முதல்ல அதுதான் ஃபர்ஸ்ட்டு. நீ ஏன் வந்து அந்த இடத்துல வந்து இப்படி பண்ணியிருக்கணும் அப்படி பண்ணியிருக்கூடாதுன்னு அது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை அவர் ஃபாலோ பண்ணியிருந்தா கூட அது வரத்தான் செய்யும்.
ஃபாலோ பண்ணதுக்கு.
இதை தாண்டி என்னுடைய கணிப்பில் சேகர் பாபு அவர்களிடமிருந்து அறநிலையத்துறை பறிக்கப்படும்.
ஐயோ ஆண்டவா, சிவ சிவா சார், அண்ணன் சார், அவர் தான் சார் தமிழகத்தினுடைய அனைத்து கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சார்.
இல்லைன்னா நீங்க அவர் இல்லைன்னா கோயிலுக்கு போக மாட்டீங்களா?
கடவுள் சார் அவர். அவர் வந்து துறையை மாத்துறீங்க சார், என்ன சார் நீங்க?
ஆமா, 3000 கோயிலுக்கு மேல
இதெல்லாம் வந்து சிவனுக்கு கண்ணு இருந்தா எரிச்சிருவா சார், நெற்றி கண்ணுல எரிச்சிருவா சார்.
யாரை எரிக்கணுமோ அவங்கள தான் எரிப்பார், என்ன எரிக்க மாட்டார்.
ஐயோ இதெல்லாம் அபச்சாரம் சார். இதெல்லாம்
அராஜகம் பண்றவங்கள எரிப்பாரு. அது யாரு ஜாக்கிரதையா இருக்கணுமோ இருக்கணும்.
இந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா பாத்துங்க சார், அவ்வளவுதான், பக்தர்கள்லாம் சும்மா இருக்க
நீங்க பார்த்துக்கிட்டே அதாவதுங்க நான் வந்து பொதுவான அரசு நிர்வாகம்னு வரும்போது என்னன்னா, ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை க்ளோஸ் பண்றதுக்கு ஒரு பலிகடா தேடுவார்கள். அந்த பலிகடா வந்து அவன் எவ்வளவு வந்து நமக்கு வந்து லாயலா இருந்தான், விசுவாசமா இருந்தான், நன்றியா இருந்தான், நம்ம பார்க்கும்போதெல்லாம் வாழை ஆட்டிக்கிட்டே இருந்தான், அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது.
அந்த நேரத்துல மாலையிடப்பட்ட தண்ணீர் தெளிக்கப்பட்ட ஆடு.
நான் தப்பிக்கணும்னா அந்த செம்மறி ஆட்டுக்கு மாலையை போட்டு அவ்வளவுதான் செஞ்சிருவாங்க. அது மாதிரி வரும்பொழுது அறநிலையத்துறை, அது அந்த அறநிலையத்துறையிலேருந்து எடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட போறாங்க. ஏதோ உணவுத்துறை, வேற ஏதாவது ஒரு காதி, ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று.
என்ன சார் பிப்ரவரியில எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்குள்ள அது வரைக்கும் இருந்துட்டு போகணும். அதுக்குள்ளேயே
இல்லை, இப்போ திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை வந்து இது வந்து இந்துக்கள் வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக திரும்புகிறார்கள் என்றால் அவர்களை இல்லை இல்லை பாருங்க, இதை சரியாக கையாண்டிருக்க வேண்டிய எல்லாரையும் பார்த்துட்டோம்.
சாந்தப்படுத்தணும், நியாயப்படுத்தணும்.
அமைச்சர்ன்றதுக்காக நான் வந்து யாரையும் விட்டு வைக்கல.
நடவடிக்கை எடுத்திருக்கோம். இரும்பு கரம்
இதுல உள்ளுக்குள்ள வந்து சில சீனியர்கள் ரசிப்பார்கள். இது இது யாரு?
முருகன் பார்த்தாரு பத்தியா?
இல்ல இல்ல, இது எந்த கோஷ்டி? இது அங்கிருந்து வந்த கோஷ்டி, ஆப்போசிட் சைட்ல இருந்து வந்த கோஷ்டி. ஒரு 9 பேர் வந்தாங்களா இன்னைக்கு பவர்ஃபுல்லா அவங்க தானே பவர்ஃபுல்லா இருக்காங்க. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு மாறி வந்த அமைச்சர்கள் தான் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ராஜகண்ணப்பன், அனிதா ராதாகிருஷ்ணன், ரகுபதி, இப்படி வரிசையா வந்து KKSSR இவங்கெல்லாம் வந்து பவர்ஃபுல்லா இருக்காங்க, மோஸ்ட் ஆஃப் தெம்.
KKS sir.
அப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாருமே ஆக மாட்டாந்தோட்டத்து மல்லிகை மணக்கும்னு அண்ணாதுரை சொன்னது உங்களுக்கு இப்ப புரியுதா? நம்ம வீட்லயே ஒரு மல்லிகை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தாலும் அதுக்கு மரியாதை கிடையாது. நீங்க உடனே மாற்றாந்தோட்டத்துன்னா அதை ஏற்று விட்டு அப்படி நான் பொறுப்பு இல்லை.
மல்லிகை தான் சொல்றீங்க நீங்க.
நான் மல்லிகைன்னு சொன்னேன், நீங்க யாராவது எங்க ஏற்று வீட்டில் ஒரு மல்லிகான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா அது உங்களுடைய பிரச்சனை இல்லை. என்னன்னால் அந்த மாதிரி இந்த சீனியர்கள் திமுகவில் இதை ரசிப்பார்கள். அங்கிருந்து வந்து என்ன ஆட்டம் போட்டானுங்க இவனுங்க.
எந்த டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனைனாலும் நீ தான் பிரஸ் மீட் கொடுக்குற.
எங்க நீ என்ன ஆளினால் அழகுராஜாவா Tamil Nadu க்கே, சென்னைக்கே நீ தான் வந்து
சிஎம், டெபுட்டி சிஎம், குட்டி சிஎம்மா இருக்கிறீங்க.
இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு இந்த பவரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை உள்ளுக்குள்ளேயே ரசிப்பவர்கள் இருக்கிறார்கள், விரும்புபவர்கள் இருக்கிறார்கள். அதனால அநேகமாக அதாவது சேகர்பாபு வந்து அவர்தான் இந்த வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரா அப்படின்னால் தார்மீக பொறுப்பு வந்து கட்டாயம் அவருக்கு வரத்தான் வரும்.
அவர் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பிரச்சனை வருது, அதுவும் தமிழகம் தழுவிய இந்தியா அளவுக்கான பிரச்சனையா மாறுதுன்னா கவனிக்க வேண்டியது கவனிக்க மறந்தது அப்படிங்கிறது வரும்.
ஆங்கில சேனல்கள்லாம் நேற்றுல இருந்து மாறி மாறி போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இது பெருசாக தானே ஆகும். அதான் சொன்னேன், திருப்பரங்குன்றத்தை வந்து தென்னாட்டின் இல்லை Tamil Nadu டின் அயோத்தியாக வந்து மாறி இருக்காது, சாதாரண நிகழ்வா போயிருக்கும். இந்த ராம ரவிக்குமார் வந்து அவர் போய் ஒரு 10 பேர் கூட போய் விளக்கு பற்ற வச்சுட்டு அவர் போட்டோ எடுத்து அவர் Facebookல போட்டாருன்னா அவருடைய இது முடிஞ்சு போச்சு.
விளக்கு பத்த வச்சு போட்டோ எடுத்து Facebookல போட போறாரு, முடிஞ்சு போச்சு.
இங்கே தூரத்துலேருந்து பார்த்து எல்லாம் சாமி கும்பிட்டு போவான், கெட்ட போக முடிஞ்சவன் போகிறான்.
கார்த்திகை தீபத்தோட அந்த அது செய்தியா கடந்து போயிடும்.
ஒரு நாள் 2 நாள் இதை தாண்டி அது வந்து செய்தியாகவே இருந்திருக்காது. ஆனால் இதை
மழை வெள்ள பாதிப்பை பத்தி திமுக பத்தி எழுதுறாங்க சார், அதுக்கான டைவர்ஷன் அதுவா கூட இருக்கலாம் சார்.
இல்லை அப்படி பார்க்க போனா சரி, அது அந்த மறைமாற்றம் என்பது வழக்கமான ஒன்று. ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது ஒரு வேற ஏதோ ஒன்று சைட்லைன் பண்ணி போடுறாங்க, அதுதான் வந்து நடந்தது.
எடுத்து போடுறாரு, இதுதான் கரெக்டா இருக்கும்.
ஆக சேகர்பாபு பலிகடா ஆக்கப்படலாம். ஏன்னா சேகர்பாபு பலிகடா ஆக்கப்படலாம்னா இல்லை வந்து முதல்வருக்கே தெரியாது, முதல்வருக்கு வந்து சரியாக சொல்லப்படவில்லை என்றால் ஒன்று சேகர்பாபு தான் அப்போ வந்து அந்த தவறுக்கு காரணம் என்று உறுதிப்படுகிறது. முதல்வருக்கு தெரிந்து அவர் தான் உத்தரவிட்டார்னா சேகர்பாபு வந்து முதல்வர் சொல்லி தான் நான் இதை செய்தேன்னு சொல்லிட்டாலும் பிரச்சனை, சொல்ல மாட்டார்.
அப்படி சொல்ல மாட்டாரு. எப்படி சார் பலிகடாவே ஆக்கப்பட்டாலும் ஆலம்பனா நான் உங்கள் விசுவாசி
நம்ம நம்ம இல்லையா? ரெண்டாவது நம்ம வந்து சரி இப்போ இந்த தடவை துறை மாத்திட்டு அப்புறம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் நல்ல துறை, இதை விட நல்ல அறநிலையத்துறையை விட இன்னும் சிறந்த துறை கொடுக்கலாமே இல்லையா?
வேற வந்துருமே
அந்த இதை வாய்ப்பை நம்ம வந்து கெடுத்துக்க கூடாது இல்லையா?
கெடுத்துக்க முடியாதுல்ல.
அதனால வந்து அவரும் வந்து சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டார்.
அது வந்து அவர் வந்து அதனால ஆமா ஆமா நீங்க அதுக்காக என்னை நிக்க வச்சு திருப்பரங்குன்றத்துல வந்து அந்த தீபத்தூண்லேயே ஏற்றி உட்கார வைங்க, 24 மணி நேரம் மேல தண்ணி குடிக்காம என்னை உட்கார வைங்க, நான் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
எசமா உங்களுக்காக நான் என்ன வேணா செய்யறேன் எசமா, உயிரை கூட கொடுக்குறேன் எசமா. சரி.
இது வந்து கண்டிப்பாக அதாவது சாதி ரீதியாக ஏற்கனவே உங்களுக்கு Tamil Nadu டில் தெரியும். இந்த பக்கம் தென் மாவட்டத்தில் போனால் முக்குலத்தோர் வர்சஸ் தேவேந்திர குல வேளாளர், வட மாவட்டத்தில் வந்து வன்னியர் வர்சஸ் பறையர், ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு அந்த சாதி ரீதியான பிளவுகள். அந்த பக்கம் கொங்குல போனீங்கன்னா அவர்கள் கொங்கு வேளாளர் வர்சஸ் பட்டியலினத்தினர், இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி இருந்து இவங்க எல்லாரையும் முருகன், Tamil கடவுள், திருப்பரங்குன்றம் என்ற ஒற்றை புள்ளியில் அந்த புள்ளியில போய் தேவையில்லாம கையை வச்சு இந்த சாதி ஒற்றுமைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது திமுக. பண்ணி தன் தலையில் தானே தீயை, அதாவது தீபத்தூண் மேல வைக்க வேண்டிய தீயை தன் தலையில் தான், நான் தலையில்னு மரியாதையா சொல்றேன், நாகரிகமா சொல்றேன், அதனால தன் தலையில் தானே தீயை வந்து வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக என்பது, திமுக அரசு என்பது என்னுடைய கருத்து.
தன் சீட்டுக்கடியில். சரி.
உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது என்ன அப்படின்றது தெரியும். ஒரு நீதிபதி வந்து ஒரு தவறான இது கொடுத்திருந்தால் அந்த சட்ட அமைச்சர் வந்து அது தவறுன்னு சொல்லி அது பிரயோஜனம் இல்லை. அதற்கென்று ஒரு நீதித்துறையில் ஒரு ஒரு முறை இருக்கிறது. அதுக்கு மேல்முறையீடு போய் ஜெயச்சந்திரன் அமர்வு வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ணிருக்கல.
நிச்சயமா சார்.
அதுக்கு மேல நீங்க உச்ச நீதிமன்றம் போங்க, அதுக்கு
போறாங்க, மக்கள் காசு அதுக்கு கொடுப்பாங்க, பிரீமியம் லாயரை வச்சு அதுக்கு பண்ணுவாங்க.
போயிருக்கீங்க, எல்லாரையும் வச்சு நீங்க பண்ணுவீங்க. அச்சா, ஒரு தீபத்தை ஏத்துனதுக்கு அந்த தீபம் வந்து என்ன செலவாயிட போகுது, ஒரு 1000 ரூபாய் செலவாக போகுது. அதுக்கு பதிலாக நீங்க வந்து
கந்த சஷ்டி கவசம் பாடி மத கலவரத்தை தூண்டுகிறார்கள்னா சொல்றாங்க. கந்த சஷ்டி கவசத்துக்கும் மத கலவரத்துக்கும் என்னையா சம்பந்தம்?
இல்ல, அது மட்டும் இல்ல, நீங்க நவாப்கனிய மேல போய் இறைச்சியை வந்து அங்க ஆடை வெட்டி இறைச்சியை கொடுக்கலாம்னு சொல்லும்போது அது மதசார்பற்றது.
நிச்சயமா சார், அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிறத தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல என்ன தவறுகள் நடந்திருந்தாலும் அதற்கான விஷயங்கள் கவனிக்கப்படும் அப்படிங்கிறத தவிர மாற்றுக்கிறது இல்லை. மிக்க நன்றி சார் தகவல். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நிகழ்வை மீண்டும் சந்திப்போம். மனிதர்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.